ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் மருவூர் அரசியே போற்றி போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, எந்த திசை திரும்புவது என்று குழப்பத்தில் இருக்கின்றாயா? எந்த திசையில் அடியெடுத்து வைப்பது என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயா? யாரிடம் கையேந்துவது என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாயா? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இந்த பிரச்சனை யாரிடத்தில் சென்று கையேந்துவேன்? யார் நான் கையேந்தினால் எனக்கு கொடுப்பார்கள் என்று கவலையில் இருக்கின்றாயா? உன் தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாயா? அன்பு பிள்ளையே, உன் தலையெழுத்து மாறும் நேரம் வரப்போகின்றது. தெய்வம் நேரில் வராது என்பதை தெரிந்து கொண்டாயல்லவா? ஆனால் யாராவது மூலம் உனக்கு உதவியை செய்துவிடும். யார் என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டவே உன்னை தேடி உன் தாய் வந்திருக்கின்றேன். என்னால் உனக்கு நேரில் உதவ முடியாதோ தவிர உனக்கு உதவி செய்யாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நீ என் மீது நம்பிக்கை வைத்து இன்னும் என்னை பக்தியுடன் வணங்கி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு உதவிவிட வேண்டும் என்ற எண்ணம் என்னிடம் இருக்கின்றது. அதை யார் மூலமாகவாவது உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என் தங்கமே என்பதை யோசித்து கொண்டிருக்கின்றேன். யார் மூலம் உனக்கு உதவி செய்வது என்பதை யோசித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் யார் மூலமாவது உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து விடுவேன் என் தங்கமே. அவரின் மூலமாக உனக்கு உதவப் போகின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காதே. கண்களில் உள்ள நீரை துடைத்துக்கொள். உனக்கு தைரியத்தை வரவைத்துக்கொள். ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டு வந்து விடுவேன் என்று சொல். அந்த சொல்லில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. உன் வாயில் இருந்து வரும் வார்த்தைகளை குறைத்துக்கொள். அதில் முக்கால் பாகம் எதிர்மறையான வார்த்தைகளாகவே இருக்கின்றது. அதை குறைத்து கொண்டால் உனக்கான நிலையான நிம்மதியையும் உனக்கான செல்வங்களையும் உனக்கு கிடைக்க வைத்து விடுவேன் என் தங்கப்பிள்ளையே. தத்தவித்து கொண்டிருக்கின்றாயா? வாழ்க்கையில் உனக்கு ஒரு படலம் கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கையில் உனக்கும் ஒரு பிடிமானம் கிடைக்கப் போகின்றது. அதை பிடித்து வாழ்க்கையில் மேலே வர போகின்றாய் என் குழந்தையை. காலங்கள் கடந்து போய்க் கொண்டிருக்கின்றது. உனக்கும் வயதும் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. இனி எந்த காலத்தில்தான் நான் நிம்மதியாக வாழ்வேன். பிறரை எல்லாம் பார்த்து பார்த்து என் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. என் வாழ்க்கையில் நான் எப்படிப்பட்ட தலையெழுத்து ஏன் என்றால் என் பிள்ளைக்கும் இப்படிப்பட்ட தலையெழுத்தாகவே இருக்க வேண்டுமா? நான் எதற்காக பிறந்தேன்? ஏன் பிறந்தேன்? இப்படி கஷ்டப்படுவதற்கா என்று கேட்கின்றாயா? என்னை போன்ற மனிதர்கள் தானே அவர்களும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கின்றார்கள்? பார்க்கும்போது சற்று பொறாமையாகத்தான் இருக்கின்றது. அதுபோல வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே. கவலைப்படாதே என் தங்கமே, உன் வாழ்க்கையை மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் தலையெழுத்தில் நல்ல செய்திகள் இப்பொழுது இனி நடைபெறப் போகின்றது. உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். உன் கரங்களை கொடுத்து அவர் உன்னை நிம்மதியாக பார்த்து கொள்ளப் போகின்றார். அந்த நபர் யார் என்று தெரிந்து கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பிடிமானமும் இல்லை என்று தவித்து கொண்டிருந்தாயே. நீ நீரில் மூழ்கிவிடும் நேரம் வரை தத்தளித்து கொண்டிருந்தாயே. யாருமே எனக்கு உதவிக்கே இல்லையே, எனக்கு உதவு கரம் நீட்ட யாருமே கிடையாதே, எனக்கு யாராவது உதவ மாட்டார்களா? எத்தனையோ பேருக்கு நான் உதவினேனே, என்னை இப்படி தன்னந்தனியாக தவிக்க விட்டார்களே. என்னுடன் இருந்த அனைத்து பேரும் எங்கு சென்று விட்டார்கள்? யாரிடம் நான் கேட்பேன்? எப்படி என் வாழ்க்கையை நகர்த்தப் போகின்றேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. நானே ஒருவரின் ரூபத்தில் உன்னை தேடி வரப்போகின்றேன். உனக்கு இருக்கும் அத்தனை குறைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து உனக்கு வாழ்க்கையில் உனது இன்பமான வாழ்க்கையை உனக்கு திருப்பி தரப்போகின்றேன். இது வெறும் வாக்கு என்று நினைத்து விடாதே என் தங்கமே. இந்த தெய்வத்தின் சத்திய வாக்காகும். அதை கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னை தேடி வருகின்றேன். கவலைகள் இல்லாமல் இரு. உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய போகின்றேன். நானே ஒரு ரூபத்தில் உன் முன் காட்சியளிக்கப் போகின்றேன். நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, வேதனைப்படாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. நிம்மதியாக இரு. இன்னும் 24 மணி நேரத்திற்குள் ஒரு ரூபத்தில் உன்னை தேடி உன் வீட்டின் வாசல் முன் வந்து நிற்கப் போகின்றேன் உன் தாய். இந்த தாயின் சத்தியமாகும் இது. அன்பு குழந்தையே, உன்னுடைய வறுமை போக வேண்டும். உன் கண்ணீர் இல்லாமல் போக வேண்டும். எதிர்மறை ஆற்றல் அழிய வேண்டும். இனியே உனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது என்பதை நான் உனக்கு பார்த்து கொள்கின்றேன்.
இந்த தாயின் திருவுருவ படத்தை வாங்கி பூஜைகள் செய்தபடி உன் வீட்டில் நீ மனமாற என்னை கும்பிடு என் தங்கமே. உன்னை தேடி உன் தாயே வந்து விடுவேன். உன் வீட்டில் குடியிருப்பேன். நீ எங்கு என்னை தேடிக்கொண்டிருந்தாலும் நான் இருக்க மாட்டேன். நீ உன் வீட்டில் என் உருவப்படத்தை வாங்கி என்னை வணங்கி வா என் தங்கமே. நான் உன்னை தேடி வந்து விடப் போகின்றேன். உனக்கான எல்லாவற்றையும் நான் முடித்து உனக்கான இன்பமான வாழ்க்கையை தரப்போகின்றேன். நீ எவ்வளவுதான் கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் அப்படியே அப்படியே தலைகீழாக மாற்றி உனக்கு இன்பமான வாழ்க்கையை தந்துவிடப் போகின்றேன். உனக்கான ஒரு ரூபத்தில் உன் தாய் வருவேன். உனக்கு உதவ யாருமில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனி அப்படி நீ வருத்தப்பட தேவை கிடையாது என் தங்கமே. இத்தனை நாள் எனக்காக செய்த பூஜைகளும் எனக்காக செய்த விரதங்களும் என்னை வந்து கைகூப்பி வணங்கிய உன் பக்திக்கு முன்னால் நான் உன்னிடமே வந்து உனக்கான அனைத்தையும் செய்து தரப்போகின்றேன். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன் தாய் உனக்காக வருவேன் என் தங்கமே. சற்று தாமதமாகிவிட்டது. அதற்காக என்னை நீ அதற்குள் இவ்வளவு கஷ்டங்களை நீ பட்டுவிட்டாய். ஆனால் உனக்கு செய்ய வேண்டிய உதவியை நான் செய்து விடுவேன் என் தங்கமே. சத்தியம் செய்துதான் ஆகுவேன் என் தங்கமே. என்னை ஏமாற்றி விட்டீர்களே என்று நினைக்காதே என் தங்கமே. உனக்காக தான் உன் தாய் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இனி உனக்காக யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று உன் மனதுக்குள் போட்டு புலம்பி உன்னை குழப்பிக் கொண்டு உன் மன அழுத்தத்தை நீ பண்ணி கொண்டு இல்லாமல் நீ மன நிம்மதியாகவும் மன அமைதியாகவும் நீ நிலையான உனக்கு சந்தோஷமான நிலையான வாழ்க்கையை தரவே இந்த தாய் உனக்காக வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன் வீட்டில் என் உருவப்படத்தை வைத்து பூஜை செய். உனக்கான எதிர்மறை ஆற்றலையும் உனக்கான செய்வினைகளையும் உன்னுடைய எதிரிகளையும் உன் தாய் அழித்து உனக்கு நிம்மதியை தர இருக்கின்றேன். ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி போற்றி. ஓம் மருவூர் அரசியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.